இந்த லைவ் எதுக்குன்னா, நிறைய பேர் வந்து வேலை கேட்டிருந்தாங்க ஒரு சில பேர்லாம். ஸோ அதனால் வேலை தேவைப்படுறவங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி என்னோடய இதில் நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்கேன் வேலைக்காக. நான் இன்றைக்கும் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஜென்ஸுங்களுக்கெல்லாம் வந்து வேலைக்கு ஆட்கள் எடுத்துகிட்ருக்கோம். நாங்கள் தாம்பரத்தில் வந்து எடுத்துருக்கோம். இப்போ நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன். ஸோ அதனால் எங்கள் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ரூம் இருக்குது. ஸோ அதனால் வேலை தேவைப்படுறவங்க, செக்யூரிட்டி வேலை செய்வேன், தண்ணி அடிக்கக்கூடாது, பிரச்சனை இந்த மாதிரி பாக்கு போடுறது, சிகரெட் பிடிக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்க ஆளுங்க ஒரு 50 வயசுக்குள்ளே நான் ஆக்டிவாக வேலை செய்வேன் அப்படின்ற, படிக்கலைனா கூட பரவாயில்ல, நல்லா வேலை செய்கிறவங்க, ஆக்டிவாக இருக்கிறவங்க வாங்க. நமக்கு ரூம் இருக்குது. நம்ம வேலை செய்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது, 2 டைம் சாப்பாடு இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரூம் இருக்குது. ஸோ அதனால் யாருக்காவது வேலை தேவைப்படுது அப்படின்னா கட்டாயமாக என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வேலை இருக்குது. லேடிஸ்க்கு ஹவுஸ் கீப்பிங் வேலையும் இருக்குது. ஸோ அதனால் எந்தெந்த ஏரியா இருந்தால் கூட பரவாயில்ல, பக்கத்தில் இல்லைனா கூட இங்கே நமக்கு ரூம் இருக்கிறதுனால தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தால் கூட தங்கி கூட செய்யலாம். சாப்பாடும் இருக்குது, 2 டைம் சாப்பாடு இருக்குது. இங்கேருந்து நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸு, கம்பெனிஸு, ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது வேலைக்கு போகிறதுக்கு. ஸோ அதனால் வேலை தேவைப்படுறவங்க என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தர் இருக்காங்க. ஏன் நீங்களா? நீங்கள் வரீங்களா ஆன்லைன்? எல்லாம் இருக்காங்க. வேலைக்கு கேட்குறவங்க நம்ம இது பண்ணலாம், ரிப்ளை பண்ணலாம். நம்பர் கொடுத்துருந்தா தேவைப்பட்டால் கால் பண்ணுவோம். நம்பர் தெரியல, போட்டுருவோம். லேடிஸ்க்கும் தேவை தான் வேலைக்கு ஆட்கள். ஸோ யாராவது பாருங்க, பார்க்குறவங்க வேலை தேவைப்படுதுன்னா இது பண்ணுங்க. நம்ம தாம்பரத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தாம்பரத்துலேயே சைட்ஸும் இருக்குது. ஸோ யாருக்காவது வேலை தேவைப்படுறாங்கன்னா கட்டாயமாக காண்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்பரும் நான் காட்டுறேன். பார்க்கலாம். இதுதான் என்னோட நம்பர். ஸோ இந்த பார்க்கணும் தெரியாது.
ஹலோ சார், ராகேஷா
நம்பரை நான் கொடுக்குறேன்.
சார்? உங்களுக்கு வேலை கேட்குறீங்க, வேலை இருக்கு, வர முடியுமா?
நம்பர் தலைக்கு தான் தெரியும். ஓகே, லைவ் இல்லையா? ஸோ என்னோட நம்பர் சொல்கிறேன், 9176364754.
தாம்பரத்தில் வேலை
இது என்னோட நம்பர். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் டைப் பண்ணி போடுறேன்.
ஆமாம் சார்.
ஸோ நம்ம வேலை தேவைப்படுறவங்க இது பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் வேலைக்கு நம்ம ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் எங்கே வேணால் நமக்கு ஆளுக்கு வேலை தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. செக்யூரிட்டிஸ் ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 45 50 வயசுக்குள்ளே ஆக்டிவாக இருக்கவங்க, தண்ணி பழக்கம் இருக்கக்கூடாது, சிகரெட் அடிக்கக்கூடாது. ஸோ அப்படிலாம் இருப்போம், ஆக்டிவாக இருப்போம் அப்படின்றவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. யாரோ இருக்காங்க லைவ்ல, யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, யாருன்னு தெரில, தெரியலையே. எங்கள் வீட்டில் இருந்தால் கூட யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹலோ. சரி, லைவ் கட் பண்ணிக்கலாம். வேலை தேவைப்படுறவங்க, லைவ் பார்க்குறவங்க இருந்து யாராவது இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நீங்கள் யாராவது இருக்கீங்க லைனில், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் இந்த வீடியோ. ஸோ அதனால் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நம்பர் நான் கொடுக்குறேன். என்னோட ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ் எல்லாம் இருக்குது, நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. சரி, காண்டாக்ட் பண்ணுற தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. யாரும் தெரியலையே. எங்கள் ஆஃபீஸ் தான் இது. ஆஃபீஸில் தான் இப்போ இருக்கும். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரூமும் இருக்குது. ஸோ சாப்பாடு இல்லை, ரூம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். வேலை தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. பாருங்க, இது ஆஃபீஸ், என்னோடய ஆஃபீஸ் தான் இது. அதனால் தைரியமாக வேலை வேணுன்றவங்க வாங்க, சென்னைக்கு வாங்க. நாங்கள் ரூமும் கொடுக்குறோம், சாப்பாடு 2 வேளை கொடுக்குறோம். இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் போக 15,000 சேலரி இருக்குது. எக்ஸ்ட்ரா டியூட்டி வேணால் எக்ஸ்ட்ரா டியூட்டியும் கொடுப்பாங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டுக்கோங்க. யாரும் வேடிக்கை பார்க்குறீங்க, யாரும் தெரியல. பேசுறது கேட்குதா? கேட்குதுன்னா ஒரு லைக் போடுங்க, இல்லை ஒரு மெசேஜாவது போட்டு விடுங்க. யாரோ ஒரு உட்காந்து பார்க்குறாங்க, யாருன்னு தான் தெரியல. அது மேலேயே காட்டும் ஆன்லைன் லைவ். இல்லை மெசேஜ் போடுறது வரலையா என்னன்னு தெரியல. லைவ் சேட் அன்னைக்கு வந்து என்னோட சிஸ்டரே பார்த்துட்டு போட்டா ஒரு தடவை ஆன்லைனில் வந்து நான் இதுக்கு லைவ்ல இருக்கும்போது வந்து கமெண்ட்ஸ் போட்டாங்க. தெரியுதா? வருதா மெசேஜ் கமெண்ட்ஸ் போடுறது?
இல்ல, எதுவும் வரல. லைவ் காமிக்குது.
காட்டுதா?
லைவ் காமிக்குது.
அதில் கமெண்ட்ஸ் போட முடியுமே, காட்டுங்க. ஏன்னா ஏதாவது தேவைன்னா கூட மெசேஜ் பண்ணலாம், கமெண்ட்ஸ் போடலாம். 2 பேர் காட்டுது, கமெண்ட்ஸ் போட முடியலையே என்னன்னு தெரியல.
GP Muthu. Love you, love you மா.
GP Mutha
1 year ago.
ஐய்யய்யோ! <laughs> இப்ப போட்டிருக்க லைவ்ல தெரியுமே. கமெண்ட்ஸ் போட முடியுதா பாருங்க. எனக்கு யாராவது கேட்கறதா இருந்தா கூட டைப் பண்ண முடியுது. அன்னைக்கு என்ன டைப் பண்ணி போட்டாங்களே. குக்கிங்ல இருக்கும்போது வந்தது லைவ். ஹாய். குமார் கிஷோர். சொல்லுங்க ஹாய். கீதா. எந்த கீதா? என்னோட ஃப்ரெண்டு கீதாவா? குமார். ஆமா, அவங்க மாரி தான் இருக்கு. இல்லையே கீதானா அவங்க மேம் சொல்ல மாட்டாங்களே! பேர் தானே சொல்லுவாங்க. குமார் கிஷோர். ஹாய். தெரியல அவங்க தானா என்னன்னு. என்ன தெரியுமா? இல்ல இதுல பழக்கத்துல கூப்பிடுறாங்களான்னு தெரியல. ஹாய் கீதா. என்ன தெரியுமா? ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு கீதாவும் இருக்காங்க. ஒண்ணும் இல்ல 2 பேர் இருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
நான் தான் வந்துட்டேன். நான் தான் இருக்கேன்.
சி வார்டன் ஜாப் இருக்குது. நீங்களா போடுறீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணல பார்த்தீங்களா?
ஓகே. வார்டன் ஜாப் இருக்காவா? வார்டனுக்கு இப்போ ஆல்ரெடி வர இருக்காங்க. சைட்ஸ்ல ஆள் இருக்காங்க. வேற இடத்துல செக்யூரிட்டிஸ் லேடீஸ் இல்ல ஜென்ட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. லேடீஸ்னா ஹவுஸ் கீப்பிங்ஸ் தான் குரோம்பேட்ல கேட்டிருக்காங்க. லேடி கார்டுக்கு இப்போ ஆல்ரெடி இங்க ஜெயச்சந்திரன்ல தாம்பரத்துல லேடி கார்ட்ஸ் இருக்காங்க. வார்டன் கிடையாது. வார்டன் வந்து இப்போ இருக்க 2 இடத்துல போட்டிருக்குல ஜென்ட்ஸ் தான் கேட்டாங்க. அவங்க வார்டன் இருக்காங்க. நீங்க எந்த ஏரியா? குமார் கிஷோர். யாரு? ஏய், எங்க கீதாவா? கீதா? எங்க வீட்டு பக்கத்துல இருந்தாங்க கீதா. அவங்களா தெரியலையே. குமார் அண்ணா அவங்க ஹஸ்பண்ட் நேம் குமார். அவங்க தான் நெனைக்கிறேன். நான் தான். Okay, right, right, right. சொல்ல வேண்டியது தானே. நான் யார் என் அண்ணா பேர் குமார் தெரியும். கிஷோரா அப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்ல. அவர் பேர் தெரியல. எனக்கு சொன்ன உடனே உங்க கீதா பார்த்தப்போ உங்க பேர் தான் ஞாபகம் வந்தது. இன்னொரு கீதாவும் இருக்காங்க. அவங்களா இருக்குமோன்னு யோசிச்சேன் நானு. நீங்க ஒரு லேடிய சொல்லியிருந்தீங்க, ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி நான் கேட்டபோது வரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 1ஆம் தேதிக்கு மேல இப்போ ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன். 1ஆம் தேதிக்கு மேல வரேன்னு சொன்னாங்க. பவித்ரா வீட்ல அதுதான் தெரியும், தெரியும். அந்த கீதா தான்.
எங்க வீட்டு பக்கத்துல இருந்தாங்க அவங்க. அவங்க இப்ப இங்க எங்கேயோ தான் இருக்காங்க. இந்த சைடு உள்ள ஏதோ இருக்காங்க.
யாராவது
யாராவது இருந்தா சொல்லுங்கப்பா. எங்களுக்கு ஜெயச்சந்திரனுக்கு நைட் ஷிஃப்ட்டுக்கு ஆள் வேணும் செக்யூரிட்டிக்கு. அங்க 15,000 சேலரி, 2 டைம் சாப்பாடு இருக்கு. இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் போக 15 இருக்கு. நைட் ஷிஃப்ட் மட்டும் கேட்டிருக்காங்க இப்போ. டேல ஆள் இருக்காங்க ஜெயச்சந்திரன்ல. நம்ம போட்டிருக்கோம் அங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணன் எப்படி இருக்காங்க? நாங்க வாட்ஸ்அப்லயே பேசிப்போம், கால்லயே பேசிப்போம். இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கேன். சாப்பிட்டீங்களா? ரொம்ப நேரம் ஆகுது ஒரு மெசேஜ் போட்டு அடுத்த மெசேஜ் வர்றதுக்கு. பவித்ரானா எங்க கடை ஹவுஸ் ஓனர்ல அவங்க பொண்ணு தான் பவித்ரா. அவங்க வீட்ல இருந்தோமே அப்படின்னு போட்டிருக்காங்க. கீதா இருக்கீங்களா லைன்ல? இந்த டைம்ஸ்ல வந்து போட்டா கூட லைவ்ல நமக்கான இந்த டைம் இப்பதான் கிடைக்கும். நைட் டைம்ல எல்லாம் போகணும். டீ வைக்கலாமா இப்போ? போயாச்சு. ஓகே, என்னோட லைவ் பார்த்தா நான் என்ன நம்பர் நான் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்க. வேலை தேவைப்படுறவங்க கட்டாயமா வேலை இருக்கு, லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கெல்லாம் இருக்கு. ஸோ காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே கீதா, பாய்.
மெடிசன் மாத்திரை வாங்கிக்கிறேன்ப்பா.
ம். ஓகே.
வாங்க வாங்கம்மா.